ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அயோத்தியில் ராமர் பிரதிஷ்டை. ராமர் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று இதை மட்டும் வாங்கி பாருங்கள். நீங்கள் கோடீஸ்வரனாவதை யாராலும் தடுக்க முடியாது. அது என்ன பொருள் வாங்கிட்டு வரணும் பெருமாள் கோவிலை வழிபாடு செய்து விட்டு வரும்போது அப்படிங்கிறத பற்றியும், இந்த ராமர் கோவிலில் என்னென்ன விசேஷங்கள்லாம் இருக்குது, என்னென்ன அற்புதங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அயோத்தியில் ராமருடைய பிரதிஷ்டை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ எல்லாராலையும் ராமர் கோவிலுக்கு செல்ல முடியாது. அப்படி ராமர் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே நாம் எவ்வாறு வழிபாடு செய்ய முடியும்? ராமர் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று அவரை வழிபாடு செய்துவிட்டு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. நிஜமாகவே ரொம்பவே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோவிலில் என்னென்ன விசேஷங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். அந்த ராமர் கோவிலே பார்த்தீங்க அப்படின்னா பண்டைய கால முறையில் முறைப்படி அந்த கட்டிடங்கள்லாம் கட்டியிருக்காங்க. இதனுடைய நீளம் இரநூத்தி எண்பது அடி நீளமும் இரநூத்தி ஐம்பது அடி அகலமும் நூற்றி அறுபத்தி ஓரு அடி உயரமும் இருபத்தி ஏழு ஏக்கரில் இதை கட்டியிருக்காங்க. இதில் மூணு மாடி அடுக்கும் முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் உள்ளன. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஒவ்வொரு கடவுள்களுக்கும் தனி சந்நிதியும் இருக்கிறது. விநாயகர், சூரிய பகவான், பகவதி அம்மன், சிவபெருமான் இவங்களுக்கு எல்லாமே தனியாகவும் சந்நிதிகள் இருக்கிறது. அதே மாதிரி இங்கே ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா தென்புறத்தை பார்த்தவாறு அமைக்கப்பட்டிருக்கு. அன்னபூர்ணி வந்து பார்த்தீங்கன்னா வடதிசையை நோக்கி பார்த்தவாறு அமைக்கப்பட்டிருக்கு. ராமரினுடைய விக்கிரகம் அந்த பிரதிஷ்டை பண்றது வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தை சுற்றி தாமரை, கோமதி சக்கரம் இந்த மாதிரி அற்புதமான பொருட்களை வை சுற்றி இந்த ராமருடைய பிரதிஷ்டை நடைபெறுகிறது. இவ்வளவு அற்புதங்களை கொண்டது இந்த ராமர் கோவில். அதே மாதிரி இதை எப்படி நம்ம இந்த கோவில்களுக்கு நம்மளால ராமர் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாது அப்படின்னு வருத்தப்படுறவங்க வீட்டிலிருந்து எவ்வாறு நாம வழிபாடு செய்ய முடியும், கோவிலுக்கு சென்று எவ்வாறு வழிபாடு செய்வது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் நாம் வழிபாடு செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய வீட்டில் ராமர் படம், சில பேர் வீடுகளில் வந்து அந்த பட்டாபிஷேக படத்தை வச்சிருப்பாங்க.
அப்படி உங்கள் வீட்டில் ராமரினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை பன்னீர் கொண்டு நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் சந்தனமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. துளசி இலைகளை நல்லா கட்டி மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை மாலை கட்டுற அளவுக்கு எங்களுக்கு கிடைக்கலைன்னா கூட ஒன்று ரெண்டு துளசி இலைகளாவது நாளைக்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். எங்கள் வீட்டில் ராமர் படமெல்லாம் இல்லைங்க, பெருமாள் படம் இருக்குது, மகாவிஷ்ணுவின் படம் இருக்குது, அதுக்கு நாங்கள் வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை. நெய்வேத்தியமாக நாம் வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானகம் ரொம்ப முக்கியங்க. பெருமாளுக்கு பிடித்ததும் இந்த பானகம் தான். அதனால் இந்த பானகத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பல வகைகள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீடுகளில் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரமெல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு அதுக அதுக்கும் துளசி இலைகளை போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரமெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கும் துளசி இலையெல்லாம் போட்டு இன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சீங்க இல்லைங்களா, அந்த பழங்கள் அனைத்துமே உங்களுடைய பூஜைகளை நிறைவு செய்த பிறகு இந்த பழங்களை குழந்தைகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள இன்றைய தினத்தில் வந்து ஸ்ரீராம ஜெயம் சொல்ல வைங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருக்கிறாங்கன்னா அவங்கள நூற்றி எட்டு முறை எழுத சொல்லி நீங்கள் அதை மாலையாக கூட சாற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் வீடுகளிலும் சரி, இல்லை கோவில்களுக்கு போய் நீங்கள் ராமர் கோவில் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் சாற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை சொல்வது, இல்லைன்னா அதை ஒரு பேப்பரில் எழுதி அதை மாலையாக கட்டி நூற்றி எட்டு முறை எழுதி அதை மாலையாக கட்டி நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ராமருடைய படம் இருந்ததுன்னா அதுக்கும் சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை கோவில்களில் போய் நீங்கள் இதை வந்து ராமருக்கு சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப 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 விசேஷமானது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வரக்குள்ளார நான் ஒரு ஒரே ஒரு பொருளை மட்டும் நான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக கோவிலுக்கு போயிட்டு வேற எங்கேயுமே போகக்கூடாதுங்க, நேராக வீட்டுக்கு வரணும். அப்படி வரும்போது நீங்கள் பச்சை கற்பூரம் ஒரு டப்பா வாங்கிட்டு வாங்க. இந்த பச்சை கற்பூரத்தை வந்து உங்களுடைய பூஜை அறையில் பெருமாளுடைய பாதத்தில் வச்சுட்டு நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, எனக்கு செல்வம் என்றென்றைக்கும் குறையக்கூடாது, எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் பணப்பற்றாக்குறையே வரக்கூடாது அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு எடுத்து உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சிருங்க. இதற்கூடவே ஒன்று ரெண்டு துளசி இலைகளையும் வைங்க. பெருமாள் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றீங்க அப்படின்னா அங்கே கிடைக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த துளசி இலைகளைவே நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு துண்டு பச்சை கற்பூரம் ஒன்று ரெண்டு துளசி இலைகளை நீங்கள் வைங்க. உங்கள் பர்ஸ் ஹேண்ட்பேக்ல எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பண பற்றாக்குறை, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அங்கே இடம் இருக்காது. இப்படி விசேஷங்களை பொருத்தி நம்மளுக்கு வரக்கூடியது. இன்றைய நாளில் யார் ஒருவர் ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அவ்வளவு ஒரு அற்புதமானது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருமாளுக்காக ஸ்வீட்டு செஞ்சு நீங்கள் வீட்டிலேயே எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கோவிலில், பெருமாள் கோவிலில் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அங்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கும் பக்தர்களுக்கும் இதை வந்து நீங்கள் தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்புகள் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். இவ்வளவு அற்புதங்களை நம்மளுக்கு கிடைக்கிறதுனால இன்றைய நாளில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செஞ்சு இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லதுங்க. இதை நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. ராமரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். அதே மாதிரி ராமர் கோவிலுக்கு நீங்கள் போக முடியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணியில் பதினோரு ரூபாய் காணிக்கை முடிஞ்சு வச்சுங்க. நீங்கள் எப்போ உங்களுக்கு அந்த கோவிலுக்கு வாய்ப்பு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ இதை வந்து இந்த முடிச்சையும் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய கோவில் உண்டியலில் நீங்கள் செலுத்தி விடலாம். இது அயோத்தி என்னால் போக முடியலை அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா இதை தாராளமாக செய்யலாம். ரொம்ப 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 விசேஷமானது. இந்த பதினோரு ரூபாய் காணிக்கையை முடியும் போது நீங்கள் மனதார ஸ்ரீராமரை பிரார்த்தனை பண்ணிட்டு இதை முடிச்சு வைங்க. கண்டிப்பாக அங்கே போகிறதற்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.